ஆ
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஏதோ நீங்க கொடுத்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
என்ன வந்து அமைதி மணக்குங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
கூட்டம் இன்னைக்கு சூப்பர் கூட்டம். போடுற போட்டுல ஒண்ணு அங்கே கிளியணும், இல்லை இங்கே கிளியணும்.
அங்க கிளி அங்க கிளியுமா அப்படிங்களா?
புரிஞ்சுங்களா? தொழில் தர்மம், தொழில் தர்மம்.
மைச்சரி கர்ணன் வணக்கம்.
இது பாருங்க, யூடியூப் சேனல் இருக்கிறாங்க.
யூடியூப் சேனலுக்கு அல்ல சிறுசெல்லாம் பெருசா எடுக்கணும், சூம் பண்ணி, சரியா?
ஏமா ஏமா சுமாரா தான் எடுக்க முடியும். இதுக்கு நீ இவ்வளவு பெருசு இவ்வளவு பெருசு எடுக்க முடியுமா?
இல்லைங்க, எடுத்து பாக்குறப்ப நல்லா பெருசா தெரியுது.
இப்ப இவ்வளவு இருக்கிறத இவ்வளவு பெருசா எடுக்க முடியுமா?
இல்ல
இங்க நம்ம அதுக்கு தக்க நீ உள்ளே ரெடி பண்ணிட்டு வரல.
எதங்க சரி முகத்தை சொல்றாங்க, நீங்க வேற.
நானும் முகத்தை தான் சொல்றேன். அப்புறம் ரெடி பண்ணிட்டு உள்ளே ரெடி பண்ணிட்டு ஆ இங்க வந்து
ஆமா ரெடி பண்ணிருக்கோம்ல. ஆமா, அதனால
எங்க
அவங்க
அவங்க எல்லாம் நல்லா இருந்தாங்க, நம்ம நல்லா இருக்க முடியும்.
அவங்கள வந்து ரெடி.
முதல்ல அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு என் மச்சான் ஒழுங்கா உட்காருங்க.
ஆ ஏன் உனக்கு வாய் வருதா?
இல்லைங்க, வீட்டு ஆகும்லாம் வருதுங்க, நீங்க வேற.
இன்னுமா வருது?
அவர் பாம்பு மண்ணை கவி கிடக்கு.
ஆ
ஆமா, அதனால வெடிக்கிறவங்கள வந்தமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆமா, எங்களுக்கு அதான் பிடிக்கும். வந்தம்மா நாலு ஓடு போட்டோமா நச்சடி நச்சடின்னு போன, இதுதான் பிடிக்கும்.
ஆமா,
நீ இழு நான் இல்லை பிடிக்காது. பாரு, காலையில ஊரு ஜனம் பூரா ஒரு லட்சத்தா இருக்கணும்.
என்னன்னு
ராத்திரி வந்து ஒரு குட்டி வந்தா என் டான்ஸ்ல அந்த போடு போட்டுவிட்டா அப்படின்னு ஊர் பேச.
வந்தாங்க ஆட்டம் படத்தை போட்டு.
ஆஹ் எடுத்து கொடுங்க.
ஏ தன்னாலே தாமரை மாமா தன்னாட்டம் தண்ணியில, ஏ தாமர மாமா தாவடி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேலங்கொட்டி. ஏ தன்னாலே
நல்லாடோ பொம்மையிலே
கொட்டுற பழைய நாடு உனக்கு கொடையா மாறட்டுமா, கொட்டுற வலையில மோக்கிற நேரம் குளிர காயட்டுமா,
போடு போடு அப்படி போடு.
உனக்கு எனக்கு மனசு இப்ப வைக்க தெரியாச்சே, ஒளிவோ மரவோ பேசி சிரிக்க போத திரையாச்சு, கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மாடு, நீ ஆத்துல குளிக்கிற போது நீ ஆத்துல கடிக்கிற மீன், உன் இடுப்பு சல்லு நான் எடுத்து எடுத்து தருவேன்.
ஆமா தாமரப்பூ தள்ளாடோ பொம்மையிலே.
என்னமோ என்ன படுத்துகைய உங்க பெருமூச்சே அத்தே பூச்சா மாறாவோ மாமா ஓம் பேச்சு.
நாற்பத்தி ரெண்டு பேர் பாக்குறாங்க.
போடு போடு, அட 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 அட, சிரிக்கு சிரிக்கு.
கண்டே உனக்கு மின்மினி பொடிச்சு விளக்காயே கட்டுமா விடியற வரைக்கும் மடியில சாய் விஷயம் பேசட்டுமா. மாமே தரங்க சீடு மாங்கா தட்டு தோடு, மாமே தரங்க சீடு மாங்கா தட்டு தோடு. உன் இடுப்பு நடுவு நான் எடுத்து எடுத்து தருவேன். தன்னாலே தாமரகம் அம்மா தன்னாலே தாமர பத்துக்கு தாவணி வாங்கி வாங்க.
அடியாத்தி அப்படி இருக்கணுமா? சூப்பரா சூப்பர்.
சூப்புமா.
அந்த
பெட்டிக்காரர்
ஏய் நீ சூப்பருமா.
சூப்பர் சொன்னார் அவரு.
ஆ ஏய் நீ சொல்றது புரியுதா புரியலையா?
இல்ல இல்ல நான்
நல்லா.
அவர் அப்படிலாம் பேச மாட்டாங்க, அவர் கெடுத்துறாதீங்க.
ஆமா ஆமா, அவரை நான் கெடுக்கிறேன், நீ அவரை கெடுத்து விடாம இருந்தா சரி.
பெட்டிக்காரரே கலகலப்பு உண்டாகிறாங்க.
சொல்லுமா.
ஆ உனக்கு நல்ல பொழுதா இருந்தா பரவாயில்ல.
ஆமா ஆமா, நல்ல உண்டாகணும், கலகலப்பு உண்டாகணும், சிறப்பு சிறப்பு உண்டாகணும்.
அதுதாங்க நான் சொல்றேன்,
ஆ
கலகலப்பு உண்டாகிற மாதிரி போட்டுருவோமா?
ஆமா.
ஆட்டு ஆட்டு ஆட்டி விடு. மேல கை காலை எல்லாம்
ஆனாலும் நான் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்ட வேணாம்னு சொல்றியனே, அது வாய மன்னறியனே, அது இது கட்டிக்கிட்டா புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது சோகான தை மாசா மச்சானே, இது ஆகாது ஆகாது மச்சானே, இது சோகான தை மாசா.
கெயின் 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 அங்கே வருதுல, இங்கே வருது. ஆத்தடி ஆத்தா,
நல்லா தெரியுதானே வரு.
இங்கிட்டு ஆட்டி விடுமா ரெண்டு.
நல்லா இருக்குமா செல்லா? உன்னை வந்து ரொம்ப பெருமையா பப்பனுக்கார போயினாரு.
ஆ
எது அந்த வெட்டு ஓமாரி யாரு இருக்காதா?
ஆ
ஆனா எத்தனை டான்ஸ் பார்த்தாலும் ஆனா உன் வேலையை பாரியா.
அவ்வளவு ஏமாந்து போற.
கீழே விழுந்துடாம, கீழே விழுந்துடாம.
கடிச்சா கூட வராதியா?
என் துணையே ஆடுது.
வீடியோ எடுக்கிறத பாருங்க, நல்லா அதை மட்டும் எடுக்கிறாங்க.
அப்பா ஏமா இந்த இடத்துல தான் வீடியோக்காரர் ஜூம் பண்ணி எடுப்பாரு பாரு.
அத்தனை எடுக்கிறேன்.
ஆ ஆஹா. ஓ சங்கல சங்கல நிக்கிற அப்படியே.
கிளியரா தெரியுதா? எனக்கு கம்மியா தெரியுது.
கட்டிக்காரர் இது வரைக்கும்
ஆ எப்படி நெசமாவா?
காலம் போல கிடக்கு,
என்னங்க நான் வேணா போடலைங்க.
இல்ல இல்ல வரைக்கும்
இது வரைக்கும்
நினைக்காது.
இது வரைக்கும்.
வேணா பட்டு அர்த்தம் வேற.
அந்த புள்ள விரைக்கிறது சொல்லல, இது வரைக்கும்.
ஓ, நீ நினைக்கிற
நான் தப்பா பேசுறவா?
நீ நல்ல புள்ளடா, பாரதிக்கு அந்த நோக்கத்திலே இருக்கு.
நல்ல தங்க.
நான் தப்பா பேசணும்ல, இது வரைக்கும் சொன்னேன்.
ஆமா
ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
அவர் நாங்க பத்தியா?
அவருக்கு நாக்கு ஒழுங்கா போட தெரியலங்க.
ஆ,
அதனால இது வரைக்கும் நான் யார்கிட்ட போட,
என்ன சொல்ற?
இது வரைக்கும்
ஆ, யார்கிட்ட இல்லையா?
நான் யார்கிட்ட எதுக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்குங்க.
ஆ
அட கடைக்கு ஒரு சோப்பு வாங்க கூட போனதில்லை.
ஆ, அந்த பிள்ளை கடைக்கெல்லாம் போறது ஆட்டோவில தான் போறது.
நான் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு யார்கிட்ட போனதில்லை. அதான் உண்மை.
ஆனா
ஏன் ஆட்டோ
நீ யோகா மூலமா
எப்படி சொல்றிய?
சொன்னார்ல,
அதுல இருக்குது போறேன்.
ஆனா அதுதானே அங்க இருந்து சங்கத்துக்கு ஆட்டோல வரியா இல்லையா?
ஆமா இருக்குது, நான் வர்றேன்.
அததான் சொல்றேன். ஆ, திறமைசாலி.
திறமைசாலி.
அதனால முத போட உங்களுக்கு, ரெண்டாவது மிருதங்காரருக்கு, மூணாவது ஆடுறவுக்காரருக்கு, நாலாவது தாளக்காரருக்கு, அஞ்சாவது ஓடு மைச்சல்காரருக்கு. சரிங்களா? உங்கள்கிட்ட எப்படி தெரியுமா வர போறேன்? ஏ மச்சான் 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 ஆசா மச்சானே, அழகு சேல உன் மேல தானே சவச்சேனே.
மச்சான் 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 மச்சானே, அழகு செல்ல உன் மேல தானே சமைச்சேனே. நான் மனச பத்து வச்ச உறவுக்காகத்தான், நான் கண்களுக்கு காத்து நிற்ப வரவுக்காகத்தான்.
மச்சான் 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 ஆசை மச்சானே.
ஏற்கனவே ஏற்கனவே ஐநூறு ரூபா அவதாரம் கட்டியிருக்காரு பார்த்து.
பெட்டிக்காரங்க என்னங்க பண்றீங்க?
என்னவா நீ தானே சொன்ன பெட்டிக்காருக்கு போட போறேன்னு.
ஆமா,
உட்கார்ந்துக்கிட்டா எட்டாது, நான் எது ஏற்றிக்கிட்டேன்.
எந்திரிச்சு
ஏற்கனவே ஐநூறு ரூபா கம்பியில் அவதாரம் கட்டியிருக்காரு.
ஏங்க எங்க அவர் கிளம்புமா கிளம்புமா ஆர்வம்
அது
இதை பத்தி கேட்காத, நீ ஆடி வா, நான் ரெண்டு குத்து கொத்தவன்.
அப்படிங்கிற.
இங்க பாரு, வயசான காலத்துல கிளம்பி நிக்குது பாரு.
சூப்பரா இருக்குடா செல்லக்குட்டி, சூப்பரா சூப்பரா.
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், மக்க மக்க ரெண்டு நட்டம வச்சு ஒன்ன படுக்க வச்சு ஒன்று ஒன்று ஒன்று
ஆ சொல்லுமா. ஆ உன்னை படுக்க போட்டு கிழிஞ்சிரு பொழப்பு.
இப்படி காப்பு. அதனால உங்களுடைய தொழிலுக்கு நான் எப்போதும் அடிமைங்க.
வாங்க வாங்க.
மிருதங்கர உங்க தொழிலுக்கு அடிமை அப்படிங்கிறதா உங்களை விட்டு நான் போக மாட்டேன். நீங்க சரி, நீங்க மேலாட்டுறதுக்கு வச்சுக்கலாம், கீழாட்டுறதுக்கு வச்சுக்கலாம்.
உனக்கு எப்படி ஆட்டம் இருக்காது?
கீழே ஆட்டுறது வாசிக்க, மேல ஆட்டுறதுக்கு வாசிக்கணும்.
உன் வாயில விட்டு வாய்ச்சாலே அடிக்கலாம்.
உங்க சாயத்தை பாருங்க, நான் குண்டி ஆட்டினா நீங்க வாசிட்டு ஆகணும், மண்டை ஆட்டினாலும் வாசிட்டு ஆகணும்.
ஆமா,
அதனால உங்ககிட்ட எப்படி தெரியுமா பாரு,
வா வா.
இது ராத்திரி நேரம், எம்ம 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 என் தூக்கத்தை காண எம்ம எம்ம எம்ம
எம்மம்மா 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 எம்மம்மா
இல்லைங்கோ இல்லைங்கோ இல்லைங்கோ
ஆ
ராத்திரி நேரம் எம்ம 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 என் தூக்கத்தை காண.
எம்மம்மா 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 எம்மம்மா.
கீழே வந்து உள்ள போய் லெப்ட் ரைட்டு கீழே இருந்தா ஆனா இதுக்குள்ள விழுந்துருச்சு பாரு. ரெண்டு பந்து ரெண்டு பந்து.
நீ கடிச்சு அத்து பாரியா,
நீ ஆட்டுல உனக்கு ஒரு வித்தியாசம் வருமா?
கீழே ஆடுது மேல ஆடுதா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ அதுலதான் நிக்கிற, நம்பர் ஒன்னு ஆடு நிக்கிற.
உங்களுடைய ஆசீர்வாதங்க.
ஆ
இருந்தாலும் ஆடுறதுக்கிற உங்ககிட்ட வர நான் ஆசைப்பட்டிருக்கேன். வரணும், நான் கண்டிப்பா வருவேங்க. உங்களை நான் ஓரம் வச்சு பண்ணவே மாட்டேன். அதனால அவர்கிட்ட எப்படி தர போறேன்? அவர் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, கீரப்ப சொக்கன கண்ணால. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், மச்சான் மச்சான், மல்லிகை மச்சான், மச்சான் என்னம்மா உண்டாச்சே? அவர் பூவாடுத்து பூவாடுத்து அவர் பூவாடுத்து வைக்கணும் பின்னால,
எடுத்து வைக்கிற பின்னாலே
கீரப்ப சொக்கன கண்ணால.
ஐயோ.
ஏங்க அவர் குத்து உட்கார்ந்து குத்துறதுக்குமே அடிக்கிறாருங்க தாளக்காரரு. அவங்க மூணு பேரும் எந்திரிச்சு வர முடியாது.
இங்க பாரு, இங்க பாருமா, எங்க தாளக்காரரு எங்க மியூசிக் பார்ட்டி தலைவர் அவர் தான்.
அவர்தான்.
நல்லா கேளுங்க,
நீங்க மூணு பேரும் எந்திரிச்சு வர்றது சிரமம்.
வர முடியாது.
அவர் எந்திரிச்சு நிக்கிறாரு.
போட்டா வச்சுக்க கணக்கல.
மிருதங்கர்ற அவர் நல்லா குத்துவாரா?
அவர் நல்லா ஆளு வாட்ட சாட்டமா இருக்காரு பாரு.
மாட்டு சட்டமா ஆனா போச்சு காட்டி அவர் இடுப்புல உட்கார்ந்து போயிட்டு போவா.
ஆ எடுத்து
அதனால அவர்கிட்ட எப்படி தெரியுமா பாரு,
போடுங்க.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தா பூசுந்தர் ஒருத்தி அழகா வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா பூசுந்தர் ஒருத்தி அழகா வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா அத்தான்.
பார்த்து அசந்து போயிருந்தாளா.
ஓ
இருந்தாலும் மைச்சிட்டு கட்ட போப்பாரு.
இங்க
நாங்க புருஷன் பொண்டாட்டி மாதிரி அப்படிலாம் அவனை விட மாட்டேன். நம்ம புருஷன் பொண்டாட்டி மாதிரி. அவர் தான் புடுங்க வேண்டிய புடுங்குவாரு, சொல்லுவ வேண்டிய நல்லா சொல்லுவாரு. ஆமா, அட உயர் சொல்றியா, ரெண்டையும் முடிச்சு நல்லா திருவாருங்க. ஆனா ஆம்பளை பாரு சொல்றியா? ஆமா, அதனால அவற்றை எப்படி தெரியுமா பாரு, ஆதியில செய்தி சொல்லி ஆவணியில் தேடி வச்ச சேதி சொன்ன மன்னவரதா, எனக்கு சேதி சொன்ன மன்னவரதா, சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர மன்னவரதான், அழகு மன்னவர மன்னவரதான். ஆடியில செய்தி சொல்லி அவனையில் தேடி வச்ச செய்தி சொன்ன மன்னவரதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவரதா, சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவரதா, அழகு மன்னவர மன்னவர்.
மன்னவர் மன்னவர் ஏறு ஆளை பார்த்து ஒரு நோக்கமா இருக்காரு பாத்துக்க.
அப்படிங்களா?
சொல்லிட்டு போயிடும்.
நம்முடைய அவங்களுக்காக வேண்டி ஒரு நடனத்தை அறிவித்து.